வணக்கம், ஸ்ரீராஜனுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று Namathu Aarokkiyam பதிவில் நம்ம மருத்துவரை சந்தித்து நிறைய கேள்விகள் கேட்போம். முந்தைய பதிவில் கேட்கிற கேள்வியிலேருந்து ஒரு சந்தேகங்கள் எல்லாமே இந்த கேள்வி கேட்போம். ஃபுல்லாக முழுமையாக கேளுங்க. வாங்க மருத்துவ சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இதுக்கு மேலே வந்து இந்த விறகு அடுப்பு, நம்ம அந்த அடுப்பு அந்த இதில் பற்றி சொல்லும்போது, இப்போ உள்ள காலகட்டத்தில் அந்த விறகு அடுப்பு நம்ம சமைச்சு நம்மளை வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அதை பற்றி கொஞ்சம் எப்படி சமைக்கிறது?
முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம உண்ணக்கூடிய ஆகாரத்தை பொறுத்து தான் நமது உணர்வுகள் இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் நம்ம சிந்தனைகளா இருக்கட்டும், நம்மளுடைய மனப்பதட்டங்கள் எல்லாத்துக்குமே அடிப்படையான விஷயம் என்னன்னா உணவு தான். சொல்லுவோம்ல, கிராமங்களை கூட பேச்சு வழக்கல, என்ன சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றியாமோ. அப்ப என்ன அர்த்தம் அது? உப்பு போட்டு சாப்பிட்டா அவன் சூடு சோரணம் இருக்கும், கொஞ்சம் வேகம் இருக்கணும். அதை இன்னொரு வகையில பாருங்க, அதிகமா உப்பு போட்டு சாப்பிட்றவங்களுக்கு டென்ஷனாவே இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி அதிகமா இனிப்பு சாப்பிட்டே இருப்பாங்கல்ல, அந்த இனிப்பு இயற்கையான இனிப்பு சாப்பிட்றவங்க கொஞ்சம் மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதை செயற்கையான இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு உடம்புல அதிகமான நீர் சேர்ந்து ஒரு ஹெவினஸ் வரும். ஒரு நமக்கே தெரியாம இந்த வேதாளம் முதுகுல உட்கார்ந்த மாதிரி இதோ உடம்பு கனமா இருக்கு கனமா இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, அவர்கள் சாப்பிடக்கூடிய செயற்கையான இனிப்புகள், அந்த வெள்ளை சீனிகள்லாம் அதிகமா சாப்பிட சாப்பிட உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகள், கெட்ட நீர் உற்பத்தி ஆகும். அப்போ நம்ம முன்னோர்கள் ஒவ்வொன்றையுமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய பண்பாட்டினுடைய விழாக்கள் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு விழாவை எடுத்தாச்சுனாலும் ஒவ்வொரு வகையான உணவுப் பொருட்கள். ஒரு பொங்கல்ல ஒரு உணவு இருக்குது, ஒரு திருவாதிரையில ஒரு களி கிண்டி வச்சிருவாங்க. ஒவ்வொரு கோயில்லையுமே பிரசாதம் இருக்கு, வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு வகையான உணவுகளை உண்ண உண்ண ஒவ்வொரு சீதோசனத்திற்கு ஒவ்வொரு காலத்திற்கு தகுந்த உணவுகளை நாம் சாப்பிட சாப்பிட நமது உணர்வுகள் மேம்படும். உணர்வுகள் நல்லா இருந்தா நிச்சயம் வியாதிகள் வராது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய வியாதிகள்ல 90% வியாதிகள் சைக்கோசோமேட்டிக் டிசார்டர். அப்படின்னா என்ன? சைக்கோனா மனதை பாதித்து, சொமேட்டிக்னா உடலை பாதிக்கக்கூடிய வியாதிகள். அப்போ மனசு நல்லா இருந்துச்சுன்னா பெரும்பாலான வியாதிகளை ஆரம்பத்திலேயே ஸ்டாப் பண்ணிடலாம், ஆரோக்கியமா இருக்கலாம். இப்போ கோவிட் எடுத்துக்கிட்டா கூட எதை பாதிக்குது? உடம்புக்குள்ள வியாதி வந்துச்சா முதல்ல மனசுக்குள்ள வந்திருக்கா?
மனசு
மனசுலதான் வந்திருக்கு. எல்லாரும் பாருங்க, யாராவது பக்கத்துல இருந்தாச்சுன்னா நம்ம மனசு ஐயோ இதுல வைரஸ் இருக்குமோ தோணுதா இல்லையா? நமக்கே ஒரு தும்மல் வந்தா கூட ஐயோ வைரஸ் அப்ப நமக்கு வந்திருக்குமோ தோணுது இல்லையா? அப்ப அந்த மனசுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மனசை பக்குவப்படுத்தக்கூடியதுதான் உணவுகள். அந்த உணவு எப்படிப்பட்ட உணவா இருக்கணும்னா சமைத்த உணவா இருக்கணும், மிருதுவாக்கப்பட்ட உணவா இருக்கக்கூடாது.
நம்ம முன்னோர்கள் பண்ணது, உண்டது, சமைத்த உணவு. இப்போ நவீன காலத்துல அதிகமான மைக்ரோ ஓவன், இண்டக்ஷன்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாம உண்ணக்கூடிய உணவுகள்ல பெரும்பாலான உணவுகள் சமைக்கப்படாத அதே நேரத்தில் மிருதுவாக்கப்பட்ட உணவுகள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
மிருதுவாக்கப்பட்ட அப்ப அந்த உணவு எந்த மாதிரி புரியல. மிருதுவாகிறதுக்கு சமைக்கிறதுக்கு எவ்வளோ வித்தியாசம்?
என்ன வித்தியாசம் இருக்கு? சரிதானே? அதுதான். இப்போ நம்ம ஒரு பாட்டி ஒரு 50 வருடத்துக்கு பின்னாடி போயிடுவோம். ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போறோம்னா அந்த ஆகாரம் எப்படி இருக்கும்? விறகு அடுப்புல சமைச்சிருப்பாங்க. அப்பெல்லாம் கேஸ் ஸ்டவ்லாம் எதுவும் கிடையாது. விறகு அடுப்புல ஒரு 5 நிமிஷம் சமைச்சிருவாங்களா? குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது ஆகும். அப்படிதானே? மெதுவா அந்த விறகு தன தன எரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா எரியும். ஒரு மிதமான சூட்ல அந்த ஆகாரமானது தண்ணீரோடு சேர்ந்து வேக வைத்து கொதித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய சத்துக்களை இழக்காமல் முறைப்படி கொஞ்சம் கொஞ்சமா வேக வைக்கப்பட்டு மிருதுவாக்கப்படுகிறது. அதுக்கு பேர் தான் சமைத்தல்னு பேர். ஓகேங்களா? அப்போ ஒரு பெண் பருவம் அடைகிறது என்ன சொல்றோம்? சமைச்சிட்டாங்கன்னு சொல்றோம். அதுக்கு அர்த்தம் என்ன? அது சின்ன குழந்தையா இருந்து கொஞ்சம் வளர்ந்து அதுக்கு ஒரு பருவம் கொஞ்சம் வரும் பொழுது அடுத்த ஒரு மேல்நிலைக்கு வரக்கூடிய ஒரு பேர் சமைத்தல்னு பேர். அப்போ சமைத்தல்ங்கிற ஒரு குழந்தை பிறந்த உடனே வயசுக்கு வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? தவறு தானே?
தவறு.
அதே விஷயம்தான் நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரத்திலேயுமே படிப்படியா. இப்ப நம்ம விறகடுப்பு தான் நமக்கு இல்லை சார், அதனால விறகடுப்பா வைக்க முடியும்? முடியாது. ஓகே. ஆனா என்ன பண்ணலாம்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம நவீன காலத்துல இப்ப இருக்கிற கலிகாலம் தான். ஆனா இப்ப எல்லாமே பெஸ்டா கிடைக்காது. ஆனா கிடைக்கக்கூடிய பொருட்கள்ல எது பெஸ்ட்டுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கிளை போங்க ரொம்ப தாகமா இருக்குங்க. என்னென்ன இருக்குன்னா தாகத்துக்குன்னா என்ன குடிக்கலாம்? ஒரு பதனி குடிக்கலாம், ஒரு இளநீர் குடிக்கலாம், ஒரு பானகாரம் குடிக்கலாம், எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்கலாம். ஆனா நமக்கு முன்னாடி இப்ப 2 டம்ளர் இருக்கு. ஒரு டம்ளர்ல ஒரு கார்போனேட், நிறைய கேசஸ் அடைக்கப்பட்ட நிறைய இனிப்புகள் நிறைய சேர்ந்த ஒரு ரசாயனமான ஒரு ஜூஸ் இருக்கு. ஓகேங்களா? இன்னொரு கப்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்நீர் இருக்கு. இன்னொரு கப்ல என்ன இருக்குன்னு பார்த்தா சுட சுட இந்த தேயிலை இருக்கு இல்லையா, தேயிலையை பறிச்சுட்டு போட்ட காஃபி இருக்கு. அப்போ இந்த மூணுல எது பெஸ்ட்னு பார்த்தா அந்த கார்போனேட்டட் வேஸ்ட், உடம்புக்கு கெடுதல். வெந்நீர் குடிக்கலாம், தேயிலை குடிக்கலாம். ஓகேங்களா? அந்த தேயிலை வந்து தேயிலையில போட்ட தேயிலையா இருந்தா பெஸ்ட். அது மட்டும் இல்ல, இப்போ கிடைக்கிற மாதிரி எல்லாமே பாக்கெட்ல உள்ள செயற்கை சிக்கரி ரசாயனம் போட்ட தேயிலையா இருந்துச்சுன்னா அதை விட பெஸ்ட் என்னது? வெந்நீர். இதுதான் விஷயம். அப்போ இது இருக்கிறதுல எது பெஸ்ட்னு தான் நம்ம பார்க்க முடியும். இப்ப விறகடுப்பு இல்லை, அதை விட்டுருவோம். சரிங்களா? ஆனா என்ன இருக்கு நம்மகிட்ட? கேஸ் அடுப்பு இருக்கு. மற்றபடி நமக்கு இண்டக்ஷன், மைக்ரோ ஓவன் இருக்கு. மைக்ரோ ஓவனோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இண்டக்ஷன் கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
இண்டக்ஷனோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கேஸ் அடுப்பு கொஞ்சம் பரவாயில்ல.
ஆ.
ஓகே, இப்ப நான் கேஸ் அடுப்பு தான் இருக்கு. நீங்களும் கேஸ் அடுப்புல சமைக்கிறீங்க, நானும் கேஸ் அடுப்புல சமைக்கிறேன். ரெண்டு பேரும் ஒரு படி அரிசி போட்டு சமைக்கிறோம். நீங்க 5 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்க. நான் அதை கூட கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு நான் ஒரு 15 நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்க சமையலை விட என்னுடைய சமையல்ல சத்துக்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
அப்போ முடிந்த வரைக்கும் மெதுவாக, என்ன அவசரம், ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போட்டா போதும்.
உடனடியாக வேக வைக்கிறது கொஞ்சம் பாதிக்கும்.
பொறுமையாவே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரோடு அதை உறவாடி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய தன்மையை கொஞ்சம் மிருதுவாக்கப்பட்டு சமைக்கப்பட்ட உணவுகள் மாத்திரமே நமது உணர்வுகளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும்.
உணவு வந்து நம்ம குணங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்டதுன்னா, அப்போ இப்போ உள்ள காலத்தில் நிறைய குண பிரச்சனைகள், கலாச்சார மாற்றங்கள், நிறைய குடும்ப உறவு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்காக உணவுக்கும் நம்ம குணத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
100% சம்பந்தம் இருக்குங்க. இப்ப ஏகப்பட்ட சமூக சீர்கேடுகள், இப்போ ஒரு உறவுகளுக்குள்ளேயே ஒரு ஏகப்பட்ட ஒரு பலாத்காரங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு சின்ன ஒரு சுடு சுடு தாங்க மாட்டேங்கிறாங்க. ஒண்ணு கத்தி எடுத்து வெட்டவா குத்தவா நிக்கிறாங்க. வேத்தால் கூடிய அண்ணன் தம்பி கூடயே அவ்வளவு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குன்னா காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா உண்ணக்கூடிய உணவுகள்ல நம்ம கவனம் வைக்க தவறிட்டோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், நமக்குள்ளேயே ரொம்பலாம் வெளியெல்லாம் போக வேண்டாம், வெளிநாட்டுல போக வேண்டாம், ஆராய்ச்சி புத்தகங்கள்லாம் படிக்க வேண்டாம். நமக்கு தெரிஞ்சு எவனாவது ஒருத்தன் அதிகமா ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றவன், அதிகமா ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றவனை ஒப்பிட்டு பாருங்க, அவன் எப்படி இருப்பான்? கொஞ்சம் பரத்தத்தோட இருப்பான். அவன் கொஞ்சம் நிறைய இருக்க முடியாது, கொஞ்சம் டென்ஷனா இருப்பான். திடீர்னு காரணம் இல்லாம கொஞ்சம் மனச்சோர்வுகள் ஏற்படும், ஒரு ஸ்ட்ரெஸ், திடீர்னு நாக்கு ஒரு மாதிரி இருக்கும், திடீர்னு நமக்கு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடலாம், அதே மாதிரி நாக்கு ஒரு மாதிரி இருக்கும் தம் அடிக்கலாம், நாக்கு ஒரு மாதிரி இருக்கும் தண்ணி அடிக்கலாம். இந்த எண்ணங்கள் உள்ளவங்களெல்லாம் யாரை பார்த்தாலும் அவர்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு 5 நிமிடம் ஒரு இடத்துல கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ண முடியாது. இயல்பாக மூச்சு நல்லா ஆழ்ந்து இழுத்து வெளிவிட முடியாது. காரணம் என்னன்னா அவர்களுக்கு தெரியாமலேயே அவங்க உடம்ப கெடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி, சிம்பிளா சிங்கம் இருக்கு, ஒரு யானை இருக்கு. அப்போ ஒவ்வொன்றினுடைய ரெண்டுக்குமே பலம் ஜாஸ்தி. ஆனா மூர்க்கத்தனத்தை பார்க்கும் பொழுது சிங்கம் ரொம்ப மூர்க்கமானது, ரஜோ குணம் உடையது. யானை சத்துவ குணம் உடையது. உண்ணக்கூடிய ஆகாரத்தையும் நடக்கக்கூடிய வேகத்தையும் பார்த்தா யானை எப்படி நிதானமா இருக்கும், மெதுவாக சாப்பிடும், மென்று சாப்பிடும், கொஞ்சம் பொறுமையா சாப்பிடும். அப்போ அதனுடைய தன்மைகள் வந்து உடலில் வந்து இயற்கையான தாவர வகைகளை சாப்பிடும். அப்போ அதனுடைய தன்மை சத்துவ குணம் அதிகமா இருந்துட்டு இருக்கு. அப்போ ரஜோகுணம் அதிகமான உணவுகளை சாப்பிடும் போது எப்படி இருக்கும்? ரஜோகுணம்னா என்ன என்னது? ஆத்திரம், கோபம், அவசரம், இதுதானே. அப்ப அந்த எண்ணம் தான் நமக்கு வர ஆரம்பிக்கும்.
அப்போ இப்போ உள்ள குழந்தைகள் வந்து இந்த படிப்பில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது, சின்ன விஷயத்துக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. படிப்பு பெரிய விஷயம், இப்போ முந்தைய உள்ள படிப்பு விட இப்போ படிப்பு கூட தான் இருந்தாலும் ரொம்ப டென்ஷனாக சின்ன பிள்ளைகளுக்கும் வர காரணம் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சின்ன பிள்ளைகளுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க தான்.
ஃபாஸ்ட் ஃபுட் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் வகைகள். இப்போ குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ்னா நம்ம வந்து ஒரு பழங்கள் கொடுக்கலாம், ஒரு ஒரு முளைகட்டிய சுண்டல், அந்த மாதிரி பயிர் வகைகள் நம்ம கொடுக்கலாம். ஆனா இப்ப அப்படி இல்லை, எல்லாமே பாக்கெட் ஐட்டங்கள்லாம் இருக்குது. எல்லாமே அஜினோமோட்டாஸ், நிறைய ஒரு செயற்கை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய சேர்ந்த, செயற்கை கலரிங் ஏஜென்ட் சேர்ந்த உணவுப் பொருள் இருக்குது. ரசாயனங்கள் செயற்கையான ரசாயனங்கள் எவ்வளவுக்கு அதிகம் அதிகமாக நமது உடலுக்குள் செல்கிறதோ அந்த அளவிற்கு நமது உணர்வுகளில் சலனங்கள் ஏற்படும். அந்த உணர்வுகளில் அமைதித்தன்மை ஏற்படாது. உங்க வீட்டு குழந்தைங்க நீங்க சொல்றதை கேட்கணும், இல்ல உங்க வீட்டு குழந்தைங்க கொஞ்சம் அமைதியான ஒரு சத்துவ குணம் அதிகமான ஒரு நல்ல குழந்தைகளாக இருக்கணும்னா அந்த குழந்தைகள் உண்ணக்கூடிய உணவுகள் எப்படி இருக்கணும்னா ஒரு தயார் பண்ற இடத்துல பாசத்தோடு தயார் பண்ற மாதிரியான இடத்துல உள்ள உணவை அந்த குழந்தைகள் சாப்பிடணும். அம்மா நீங்க உங்க குழந்தைக்கு சாப்பாடு தயார் பண்ணும்போது என்ன நினைப்பீங்க? என் குழந்தைக்கு இது பிடிக்கும், இது சாப்பிட்டா என் குழந்தை நல்லா இருக்கும், இது சத்தா இருக்கும், என் குழந்தை நிறைய சாப்பிட்டோம் அப்படி நினைச்சுதானே தயார் பண்ணுவீங்க. நீங்க ஒரு பாக்கெட்ல ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறீங்கன்னா தயார் பண்ற இடத்துல என்ன நினைப்பான்? சீக்கிரம் சேல்ஸ் ஆகணும், உடனே உடனே இது நிறைய சேல்ஸ் ஆகணும், அதுதான் நினைப்பான். அப்போ உணர்வுகளோடு சேர்ந்த உணவு மட்டும்தான். அப்படி சமைக்கக்கூடிய உணவுகள் எந்த வீட்லயும் வீட்டுல சாப்பிடக்கூடிய சாப்பாடை ஒழுங்கா சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைவுகள்லாம் பெரிய லெவல்ல வந்ததே கிடையாது. அம்மா சமைச்ச சாப்பாடை அதிகம் சாப்பிடக்கூடிய குழந்தைகள் அம்மா பேச்சை மீறிலாம் நடக்காது. யோசனை பண்ணி பாருங்க. இதெல்லாம் நுணுக்கமான விஷயங்கள், கவனிக்கிறது இல்லை. அம்மாவும் அப்பாவும் வெளியில வாங்கி வாங்கி கொடுப்பாங்க. பையன் எப்படி உங்க பேச்ச கேட்பான்? வெளியில உள்ளவங்க பேச்சதான் கேட்பான். அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
அப்படின்னா நிறைய பேர் கேட்காங்க, நமக்கு அப்பா அம்மாவுக்கு சுகர் இல்லை ஏதோ ஒரு வியாதி இருக்குது, எந்த வியாதி இருந்தாலும் பிள்ளைகளுக்கும் வரும் அப்படிங்கிறாங்க. அது மரபு மொழி நம்மளுக்கு வர்றதுக்கு அந்த வாய்ப்புகள் கட்டாயம் நிச்சயமாக வரும்னு சொல்லி ஒரு புரியா இருக்கலாமா? எப்படி அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் முடியும்?
சரி, நல்ல கேள்வி, அருமையான ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய அப்பாக்கு தலைமுடி வழுக்க சாருங்களாம், அப்பாக்கு தாத்தால அவங்க வீட்டுல யாருக்காவது வழுக்க இருக்கா சார், நான் ரொம்ப குண்டா இருக்கேன், வீட்டுல யாராவது குண்டா இருப்பாங்களா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஏன் கேட்கறாங்க பாக்குறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு உதாரணம் சொல்லிக்கலாமா? இப்போ உங்க அப்பா ஒரு பெரிய ஒரு மிராசுதார், தோட்டம் துறவுல ஏகப்பட்டது உங்க அப்பாவுக்கு இருக்கு. உங்க அப்பா காலத்துக்கு அப்புறம் அந்த சொத்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
எனக்கு தான் இருக்கும் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அப்பாவோட சொத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இதே இது இன்னொரு பையன், அவனுக்கு அப்பா வந்து ரொம்ப பரம ஏழை, நிறைய கடன் வச்சு இறந்துட்டாரு, சரிங்களா? அவன் நிறைய உழைச்சி நல்லா உழைக்கிறான், கடுமையா உழைக்கிறான். அவனும் ஏழையா தான் இருப்பானா? நல்லா சம்பாத்தியம் பண்ண முடியுமா? நல்லா உழைக்கிறான், வேலை பார்க்கறான், பண்ண முடியும்ல.
உழைக்க சம்பாத்தியம் பண்ண முடியும், பண்ண முடியும்.
அப்போ அப்பாவின் மூலம் ஒரு செல்வந்தனாக இருக்கக்கூடிய தந்தைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சொத்துக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அந்த சொத்துக்களை மேலும் பெருக்கிறதும் அதை அழிக்கிறதும் யார் கையில இருக்கு?
அழிக்கிறது மகங்க பையங்க.
அதே மாதிரிதான் ஜெனட்டிக் டிசார்டர்ங்கிறது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய வியாதிகள் மற்றவர்களை விட இந்த குறிப்பிட்ட தலைமுறைக்கு அதிகம் வாய்ப்பு இருக்கு. அந்த வியாதி நமக்கும் வர வைக்கணுமா இல்ல வர வைக்காம தவிர்க்கலாமான்றதுக்கான முயற்சிகளை நம்ம ஈடுபட்டோம்னா பரம்பரை வியாதிகள் நிச்சயம் நமக்கு வராம பாதுகாத்துக்கலாம். அப்படியே நீங்க பரம்பரை வியாதின்னு சொன்னா கூட யாருக்காவது ஒருத்தருக்கு புதுசாதான் வந்திருக்கும்.
ஆமாம், எங்கே
அப்போ எப்படி ஒரு சொத்துக்களை அதிகப்படுத்துறதுக்கும் அழிக்கிறதுக்கும் நமக்கு உரிமை இருக்கிறதோ அதே மாதிரி பரம்பரை நோய்கள் நமக்கும் பாதிப்படை செய்யறதுக்கும் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கும் நமக்கு ஏராளம் நமது முன்னோர்கள் நிறைய மரபு வழி ஆகாரமாக இருக்கட்டும், ஆசனங்களாக இருக்கட்டும், மூச்சு பயிற்சிகளாக இருக்கட்டும், ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணியாச்சுன்னா நிச்சயம் இதிலிருந்து நம்மையும் நமது சந்ததிகளையும் நாம் பாதுகாக்கலாம்.
நிச்சயம் தான் வருங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது, வாய்ப்பு.
வாய்ப்பே இல்லை. நம்ம அதை அழகா தவிர்க்கலாம். நம்ம அசால்ட்டா இருந்தா மற்றவர்கள் வருகிற வாய்ப்புகள் அதிகம். அவ்வளவுதான்.
அப்போ அப்பாவுக்கு இருக்கு, நம்மளுக்கு வரும்னா அதுக்கான வழிமுறைகளை இப்பவுமே நம்ம பயிற்சியிலே உணவு முறையில மாற்றம்னா தடுத்துடலாம்.
கண்டிப்பாக நான் 100% உறுதியாக தடுக்க முடியும். வாழ்க வளமுடன்.
நேயர்களே, இன்று நம்ம டாக்டர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய சந்தேகங்கள் தீர்ந்துருக்கும். அந்த உணவு பழக்கத்துக்கு நம்ம குணத்துக்குள்ள வித்தியாசத்தை நல்லா விளக்கமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம தெரியாத விஷயங்கள், நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து சொத்து சேர்க்கறது தான் நம்ம ஒரு முக்கியமான வேலையை நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நல்ல ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை கொடுக்கறதும் நம்ம அடுத்த தலைமுறை கொடுக்குற பெரிய சொத்து தான். குழந்தைல நிறைய மாற்றங்கள் வர்ற மாதிரி உணவு பழக்கம் கொடுத்து அது சமுதாயத்தை கெடுத்து பாதுகாப்புள்ள சமுதாயத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறத விட இன்றைய நம்ம குழந்தை நம்ம உணவு பழக்கத்தை மாற்றி ஒரு நல்ல சமுதாயத்தை கொடுக்கறது தான் இந்த ஆரோக்கியங்கிறது. உடல் மட்டும் இல்லை, சமுதாயத்தை சேர்ந்ததுக்கான இந்த கேள்வி நீங்கள் உங்களுக்கு நல்ல சந்தேகங்களை தீர்ந்திருக்கும். நாளை அடுத்த ஒரு புதிய கேள்விகளோடு நம்ம மருத்துவர் சந்திக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். இவ்விரண்டு செய்வோடு இணைந்து என்றும் அவரை ஆதரிப்போம். நன்றி, வணக்கம்.